அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபை, ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை. வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை ஷாபான் பிறை இருபத்தி ஒன்பது ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு, இருபத்தி எட்டு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தலைப்பு: ரமலான் மாதத்தை நாம் எப்படி வரவேற்க வேண்டும். தலைப்பு: ரமலான் மாதத்தை நாம் எப்படி வரவேற்க வேண்டும். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவன்தான் அகில உலகத்தார் யாவரையும் படைத்து வளர்த்து தகுந்த முறையில் பக்குவப்படுத்துகிறான். நன்மையையும் நற்செயல்களையும் நாம் அதிகமாக தேட வேண்டும் என்பதற்காக அவன்தான் புனித ரமலான் மாதத்தை கொடுத்து நம்மை கண்ணியமாக வைத்திருக்கிறான். இதற்காகவே சொர்க்கங்களின் அனைத்து வாசல்களும் நமக்காக திறந்து வைக்கப்படுகின்றன. மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவையன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் அவர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹு கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு முன்னுள்ளவர்கள் மீது கடமையாக்கப்பட்டிருந்தது போல உங்கள் மீதும் நோன்பு நோற்பது கடமையாக்கப்பட்டுள்ளது. நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு முன்னுள்ளவர்கள் மீது கடமையாக்கப்பட்டிருந்தது போல உங்கள் மீதும் நோன்பு நோற்பது கடமையாக்கப்பட்டுள்ளது. அதனால் நீங்கள் இறையச்சமுடையவர்கள் ஆகலாம் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். புனித ரமலான் மாதத்தை பேரார்வத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களே, புனித ரமலான் மீதான பேராசையோடும் எதிர்பார்ப்போடும் பதினோரு மாதங்களாக காத்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதத்தை வணக்க வழிபாடுகள் மூலம் நன்றாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உண்மையான அடியார்களின் உள்ளங்கள் தயாராகி கொண்டிருக்கின்றன. இதோ புனித ரமலானின் ஒளிவெள்ளம் தற்போது நம்மீது வீசத் தொடங்கிவிட்டது. தனது அனைத்து விதமான சிறப்புகளையும் ரகசியங்களையும் நம்மிடம் இந்த ரமலான் நெருக்கமாக கொண்டு வந்து விட்டது. புனித ரமலான் மாத வருகையை நமது நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அத்தாக்கும் ரமலானு ஷஹ்ருன் முபாரக் ஃபரலல்லாஹு அஸ்ஸ வஜல்ல அலைக்கும் சியாமஹ் துஃப்தஹ் ஃபீஹி அப்வாபுஸ் ஸமா வ துக்லகு ஃபீஹி அப்வாபுல் ஜஹீம் வ துகல்லு ஃபீஹி மரதத்து ஷயாத்தீன். நற்பாக்கியங்கள் நிறைந்த ரமலான் மாதம் உங்களிடம் வந்துவிட்டது. நற்பாக்கியங்கள் நிறைந்த ரமலான் மாதம் உங்களிடம் வந்துவிட்டது. அந்த நாட்களில் நோன்பு நோற்பதை அல்லாஹ் உங்கள் மீது கடமையாக்கியுள்ளான். அந்த மாதத்தில் சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன. அந்த மாதத்தில் நரகின் வாசல்கள் மூடப்படுகின்றன. ஷைத்தான்களின் முரட்டுத்தனம் கட்டுப்படுத்தப்படுகின்றன. ஆயிரம் மாதங்களை விட சிறப்பான ஓர் இரவு இந்த மாதத்தில் உள்ளது. யார் அந்த இரவின் நன்மைகளை இழக்கிறானோ கண்டிப்பாக அவன் மற்ற எல்லா நன்மைகளையும் இழந்து விடுகிறான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஆம், நற்பாக்கியம் நிறைந்த ரமலானில் நம்மீது நறுமணம் கமழும் வசந்தம் வீசத் தொடங்கிவிட்டது. இந்த மாதத்திற்காக தகுந்த முறையில் தயாராகி கொண்டவர் உண்மையில் பாராட்டுக்குரியவர். இந்த மாதத்தில் மிக அழகான முறையில் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுபவர் ஈடுபட வேண்டும் என்கிற மன உறுதியோடு இருப்பவருக்கு வாழ்த்துக்கள். இத்தகையவர் இந்த மாதத்தின் ஒவ்வொரு நேரத்தையும் நன்மையான வழியில் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்கிறார். இந்த மாதத்தின் பகல்களையும் இரவுகளையும் இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பதிலேயே கழிப்பார். இத்தகையவர்கள்தான் புனித ரமலான் மாதத்தில் மிக அதிகமான லாபம் ஈட்டுபவர்கள். இந்த மாதத்தில் மிக குறிப்பாக சொல்லப்பட்ட இறையருள் மற்றும் மன்னிப்பை இத்தகையவர்கள்தான் பெற்றுக் கொள்கிறார்கள். அல்லாஹுவின் அடியார்களே, இத்தகையவர்களில் நாமும் எப்படி சேர்ந்து கொள்வது? இந்த புனிதான் இந்த புனித ரமலான் மாதத்தை வரவேற்பதற்கு முன்னர் நாம் அமைதியான மனநிலையை கொண்டிருக்க வேண்டும். ஆழ் மனதை நன்கு தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நமது நடவடிக்கைகள் மற்றும் ஆளுமையை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நமது உள்ளங்களைத்தான் இறைவன் முதலில் பார்க்கிறான். இது குறித்து இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறுகிறார்கள். இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும் வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும். அல்லாஹ் உங்கள் தோற்றங்களையோ உங்கள் செல்வங்களையோ பார்ப்பதில்லை, மாறாக உங்களுடைய உள்ளங்களையும் செயல்களையுமே அவன் பார்க்கிறான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே நமது ஆழ்மனதை மிகச் சிறப்பாக வைத்துக் கொள்ளும் போது நமது செயல்பாடுகள் மிகச் சீராக அமைந்துவிடும். நமது நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பின்வரும் சொல் அதற்கு உண்மையான ஆதாரமாக இருக்கிறது. அலா வ இன்ன ஃபில் ஜஸதி முல்கத்தன் இன் இதா சலஹத் இதா சலஹத் சலஹல் ஜஸது குல்லு வ இதா ஃபஸதத் ஃபஸதல் ஜஸது குல்லு அலா வஹியல் கல்ப்.
அறிக, கண்டிப்பாக தெரிந்து கொள்ளுங்கள், உடலில் ஒரு சதை துண்டு இருக்கிறது. அது சீரழிந்து விட்டால் முழு உடலும் சீரழிந்து விடும். அது சீரழிந்து விட்டால் முழு உடலும் சீரழிந்து விடும். அது அறிந்து கொள்ளுங்கள், அதுதான் இதயமாகும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அல்லாஹுவின் அடியார்களே, புனித ரமலான் மாதத்தை வரவேற்பதற்கு முன்னர் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான முயற்சி என்னவென்றால், நாமும் நமது குடும்பத்தாரும் செய்ய வேண்டியவைகளை கால அட்டவணையில் பட்டியலிட்டுக் கொள்வதாகும். நமது நேரங்களை வீணடிக்கும் காரணிகளை விட்டு விலகிவிட வேண்டும். மிக குறிப்பாக மின் சாதனங்களின் பயன்பாட்டை வெகுவாக குறைத்துக் கொள்ள வேண்டும். நேரத்தை சுரண்டும் வீணான செயல்களை விட்டொழிக்க வேண்டும். உங்களுடைய இல்லங்கள் இறை வழிபாடுகளால் நிரம்பி இருக்க வேண்டும். நாம் உருவாக்கும் செயல் திட்ட அட்டவணை அட்டவணையில் முதலாவதாக இடம்பெற வேண்டியது தொழுகையாகும். ஒவ்வொரு தொழுகைகளையும் பள்ளிவாசலில் சென்று அதற்குரிய நேரத்தில் தொழும் வகையில் நமது அட்டவணையை அமைத்துக் கொள்ள வேண்டும். மிக குறிப்பாக சுபஹ் தொழுகைக்கு சென்று விட வேண்டும். ஏனெனில் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஹம்சு ஸலவாத்தின் இஃப்தரலஹுன்னல்லாஹு தஆலா மன் அஹஸன வுதுஅஹுன்ன வ ஸல்லாஹுன்ன லிவக்திஹின்ன வ அத்தம்ம ருகூஅஹுன்ன வ குஷூஅஹுன்ன கான லஹு அலல்லாஹி அஹ்துன் ஐ யக்ஃபிர லஹு. ஐவேளை தொழுகைகளை அல்லாஹு தாலா கட்டாயமாக தொழ வேண்டும் என்று கடமையாக்கியுள்ளான். யார் அவைகளுக்குரிய ஒதுவை மிக அழகான முறையில் செய்து அதற்குரிய நேரத்தில் அந்தந்த தொழுகைகளை தொழுவதோடு அந்த தொழுகையில் ருக்குவையும் பரிபூர்ணமாக செய்து மன ஓர்மையோடு அந்த தொழுகையில் இருக்கிறாரோ அத்தகைய இவரை மன்னித்து விட வேண்டும், அத்தகைய இவரை கண்டிப்பாக மன்னித்து விட வேண்டும் என்கிற ஓர் உடன்படிக்கை அல்லாஹுவின் மீது கட்டாயமாக இருக்கிறது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஒவ்வொரு முஸ்லிமும் தனது அன்றாட நடவடிக்கைகளின் அட்டவணையில் தனது இறைவனின் வேதத்தை ஓதுவதற்கான போதிய நேரங்களை ஒதுக்க வேண்டும். அந்த வேதத்தை ஓதும் போது கவனமாகவும் சிந்தித்தும் ஓத வேண்டும். ஏனெனில் திருக்குரான் இறங்கி இந்த மாதத்தில் மிக அதிகமாக quran ஓதி வருவதால் அதிகமான கூலிகளும் மகத்தான நன்மைகளும் நல்ல விளைவுகளும் கிடைக்கும். இந்த மாதத்தில் quran இறங்கியதை பற்றி இறைவன் பின்வருமாறு கூறுகிறான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹி ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆனு ஹுதல் லின்னாசி வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். ரமலான் மாதம் எத்தகைய மகத்துவம் உடையது என்றால் அதில்தான் மனிதர்களுக்கு நேர்வழி காட்டும் திருக்குர்ஆன் எனும் வேதம் இறக்கப்பட்டது. அது நன்மை தீமையை பிரித்தறிவித்து நேரான வழியை தெளிவாக்கக்கூடிய வசனங்களை உடையதாகவும் இருக்கிறது என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான்.
அல்லாஹுவின் அடியார்களே, இந்த மாதத்தில் நீங்கள் மிக அதிகமாக துஆ செய்யுங்கள். மிக அதிகமாக நம்பிக்கை வைத்து அல்லாஹுவிடம் மன்றாடி உங்கள் கைகளை உயர்த்துங்கள். ஏனெனில் பரிசுத்த நாயனாகி அவன்தான் இவ்வாறு கூறுகிறான், வகால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிபு லக்கும். உங்கள் இறைவன் கூறுகிறான், நீங்கள் உங்களுக்கு வேண்டிய அனைத்தையும் என்னிடமே கேளுங்கள். உங்களுக்கு வேண்டியவை அனைத்தையும் நீங்கள் என்னிடமே கேளுங்கள், நான் உங்கள் பிரார்த்தனைகளை அங்கீகரித்துக் கொள்கிறேன் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். மிக குறிப்பாக நோன்பு திறக்கும் இஃப்தார் நேரத்தில் கண்டிப்பாக துஆ செய்யுங்கள். ஏனெனில் நமது நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், சலாசத்துன் லா துரத்து தஅவத்துஹும் அஸ்ஸாயிமு ஹீன யுஃப்திர் வல் இமாமுல் ஆதில் வ தஅவத்துல் மல்தூம். மூன்று பேருடைய துவாக்கள் மறுக்கப்படுவதில்லை. மூன்று பேருடைய துவாக்கள் மறுக்கப்படுவதில்லை. நோன்பு திறக்கும் நேரத்தில் நோன்பாளியின் துவா, நேர்மையாக நடக்கும் ஒரு தலைவரின் துவா, அநீதி இழைக்கப்பட்டவரின் துவா ஆகிய மூவரின் துவாக்கள் மறுக்கப்படுவதில்லை என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதிகாலை சகர் நேரத்தில் அல்லாஹுவிடம் பாவ மன்னிப்பு கேட்க தவறிவிடாதீர்கள். ஏனெனில் இரையச்சம் கொண்டிருக்கும் தனது அடியார்களை அல்லாஹு தஆலா பின்வருமாறு தனது வேதத்தில் புகழ்ந்து கூறுகிறான். அஸ்ஸாபிரீன வஸ்ஸாதிகீன வல்கானிதீன வல்முன்ஃபிகீன வல்முஸ்தக்ஃபிரீன பில் அஸ்ஹார். அவர்கள் பொறுமையாளராகவும் உண்மை பேசுகிறவர்களாகவும் இறைவனுக்கு முற்றிலும் வழிபட்டு நடப்பவர்களாகவும் தானம் செய்கிறவர்களாகவும் சஹர் நேரங்களில் அல்லாஹுவிடம் மன்னிப்பு கோருபவர்களாகவும் இருக்கிறார்கள். சகல் சகர் நேரங்களில் அல்லாஹுவிடம் மன்னிப்பு கேட்பவர்களாக இருக்கின்றார்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். ஒவ்வொரு இரவிலும் உங்களால் முடிந்த அளவிற்கு தர்மம் செய்து கொண்டே இருங்கள். உங்களால் முடிந்த அளவு அது குறைவாக இருந்தாலும் தர்மம் செய்வது பற்றி இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு கூறுகிறார்கள். இத்தகுன்னார வலௌ பிஷக்கி தம்ரா ஃபஇல்லம் தஜித் ஃபபிகலிமத்தின் தய்யிபா. பேரிச்சம்பழத்தின் ஒரு துண்டை தர்மம் செய்தேனும் நரகத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். பேரிச்சம்பழ அளவு ஒரு துண்டை தர்மம் செய்வதேனும் செய்தாவது நரகத்திலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். அதுவும் இல்லை என்றால் இந்நல்ல பேச்சை பேசுவதால் உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். பசித்தவர்களுக்கு உணவு கொடுங்கள் அல்லது நோன்பாளிகளுக்கு தகுந்த முறையில் நோன்பு திறக்க ஏற்பாடு செய்யுங்கள். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் ஃபத்தர ஸாயிமன் கான லஹு மிஸ்லு அஜ்ரிஹி கைர அன்னஹு லா யன்குசு மின் அஜ்ரி ஸாயிமி ஷைஆ. யார் ஒரு நோன்பாளிக்கு உணவளிக்கிறாரோ அவருக்கு அந்த நோன்பாளியின் கூலியை போன்று கூலி கிடைக்கிறது. அதே சமயம் அந்த நோன்பாளிக்கு கிடைக்கும் கூலியில் எதுவும் குறைந்து விடாது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.
அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹுவின் அடியார்களே, ரமலான் மாதத்தில் குடும்பத்தோடு சேர்ந்து இருக்கும் தகுந்த சூழ்நிலைகளை உருவாக்குங்கள். குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கும் அவர் அமர்வுகளில் அதிக நேரம் செலவிடுங்கள். இதனால் குடும்பத்தார்களுக்கு இடையே அன்பும் அரவணைப்பும் நெருக்கமும் அதிகரிக்கும். ஒருவர் மற்றவர் மீது வைத்திருக்கும் பாசம் வெளிப்படும். குடும்ப உறுப்பினர்களின் ஏற்ற தாழ்வுகளில் உண்மையான அக்கறை உருவாகும். எனவே குடும்பங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இருக்கும் தருணங்களை அதிகப்படுத்துங்கள். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மற்றும் குடும்பத்தில் உள்ள நெருக்கமான உறுப்பினர்களை வீட்டிற்கு வரவழையுங்கள். உறவினர்களோடு ஏற்கனவே கொண்டிருந்த மனக்கசப்பை விட்டொழியுங்கள். ஏனெனில் புனித ரமலான் மாதம் என்பது பரந்த மனப்பான்மையோடு நடந்து கொள்ளும் தன்மையையும் நெருக்கமாக இருக்கும் பழக்கத்தையும் உருவாக்குகிறது. இப்படி நடந்து கொள்வதற்கு உங்களுக்கு எண்ணற்ற கூலி நற்கூலி கிடைக்கிறது. ஏனெனில் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், லைசல் வாசிலு பில் முகாஃபி வலாக்கின்னல் வாசி வலாக்கினில் வாசிலுல்லதி இதா கதஅத் ரஹிமுஹு வஸலஹா. லைசல் வா லைசல் வாசிலு பில் முகாஃபி வலாக்கினில் வாசிலுல்லதி இதா கதஅத் ரஹிமுஹு வஸலஹா. பதிலுக்கு பதில் உறவாடுகின்றவர் உண்மையில் உறவை பேணுகிறவர் அல்ல. பதிலுக்கு பதில் பழகுபவர் உறவாடுகிறவர் உண்மையில் உறவை பேணுகிறவர் இல்லை. மாறாக உறவு முறிந்தாலும் அந்த உறவுடன் இணைகின்றவரே உறவை பேணுபவராவார். மாறாக உறவு முறிந்து விட்டாலும் அந்த உறவை அந்த உறவுடன் இணைகின்றவரே உறவை பேணுபவராவார் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதனால்தான் ரமலான் மாதத்தை தூய்மையான மனதோடு நாம் அணுக வேண்டும். உண்மையான அக்கறையோடு நற்செ அக்கறையோடு நற்செயல்களை செய்ய வேண்டும். மற்றவர்கள் மீது மனப்பூர்வமான நேசத்தை வைத்திருக்க வேண்டும். சமூக நலனில் சமூக நலனில் அதிக அக்கறையும் சிந்தனையும் கொண்டிருக்க வேண்டும். யா அல்லாஹ், இந்த ரமலான் மாதத்தில் மிகச்சரியாக நோன்பு வைப்பதற்கும் முறையாக நின்று வணங்குவதற்கும் அதிகமாக திருக்குர்ஆன் ஓதுவதற்கும் எங்களுக்கு நீ உதவி புரிவாயாக. மேலும் எங்களுடைய எல்லா நற்செயல்களையும் அளவற்ற அருளாளனாகிய நீ ஏற்றுக்கொள்வாயாக. இறை நம்பிக்கையாளர்களே, நற்பாக்கியம் நிறைந்த இந்த நாட்களில் நாம் அனைவரும் புனித ரமலான் மாதத்தை எதிர்நோக்கி இருக்கிறோம். இந்த தருணத்தில் மதிப்புமிக்க நமது தேசத்தின் முக்கியமான ஒரு நாள் வருகிறது. அதுதான் அமீரக கல்வி தினமாகும். அதாவது இந்த ஆண்டில் இதனை இவ்வாறு முன்னெடுத்துள்ளோம்: நாம் அனைவரும் கற்போம் கற்பிப்போம், நாம் அனைவரும் கற்போம் கற்பிப்போம் என்கிற பெயரில் செயல்படுகிறோம். இதற்கு இந்த சிறப்பான மாதத்தை நாம் நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த ரமலான் மார்ச் முழுவதும் வருகிறது. இந்த ரமலான் மார்ச் முழுவதும் வருகிறது. இதனை குறித்து நம்ம நீதமான நமது ஆட்சியாளர்கள் பேசியுள்ளார்கள். இந்த மாதம் தேசிய அளவில் வாசிப்பதற்கான மற்றும் படிப்பதற்கான மாதமாக கருதுகிறார்கள். அமீரகம் வாசிக்கிறது, அமீரகம் வாசிக்கிறது என்கிற பெயரில் இதனை முன்னெடுக்கிறார்கள். ஏனெனில் தொடர் வாசிப்பின் மூலம் ஆழமான அறிவை வளர்த்துக் கொள்வதால் வலிமையான மிகச் சிறப்பான ஒரு கலாச்சாரத்தை நாம் உருவாக்க முடியும். தொடர் வாசிப்பும் நல்ல பண்பு நலன்களும் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் பழக்கமும் நாம் அங்கீகாரம் பெறுவதற்கான மற்றும் முன்னேறி செல்வதற்கான திறவுகோள்களாக இருக்கின்றன. போதிய அறிவும் விழிப்புணர்வும் இல்லாத எந்த ஒரு சமூகமும் நன்கு கட்டமைக்கப்பட முடியாது. மேலும் அவர்களின் நாகரீகம் மேம்படாது. சமூகத்தில் உள்ள அறிவார்ந்தவர்கள் மூலமாகவே தலை சிறந்த நாகரீகம் கட்டமைக்கப்படுகிறது. மேலும் புதுமையான பல நல்ல திட்டங்களை முன்னெடுக்க முடிகிறது. எனவேதான் படித்தவர்களை பற்றி அல்லாஹு தஆலா இப்படி கூறுகிறான். يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير. நம்பிக்கையாளர்களே, இவ்வாறு நடந்து கொள்ளும் உங்களில் உள்ள நம்பிக்கையாளர்களுக்கும் கல்வி ஞானம் உடையவர்களுக்கும் அல்லாஹு பதவிகளை உயர்த்துகிறான். அல்லாஹு நீங்கள் செய்பவற்றை நன்கு அறிகிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். இத்தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு முஹம்மது இப்னு ஜாயித் அவர்கள், அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பானாக, அவர்கள் இப்படி கூறுகிறார்கள்: போதிய அறிவும் விழிப்புணர்வும் வளர்த்து கொள்ளாதவர்க்கு எதிர்காலத்தில் எந்த இடமும் இல்லை. போதிய அறிவையும் விழிப்புணர்வையும் வளர்த்து கொள்ளாதவருக்கு எதிர்காலத்தில் எந்த இடமும் இல்லை என்று மாண்புமிகு முஹம்மது இப்னு ஜாயித் அல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே பயனுள்ள நூல்களை வாசிப்பதன் மூலம் மிக அதிகமாக தெரிந்து கொள்வதற்கு முன்வாருங்கள். பல்வேறு வகையான பயனுள்ள நூல்களை தொடர்ந்து வாசித்துக் கொண்டே இருங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கும் அந்த பழக்கத்தை உருவாக்குங்கள். ரமலான் மாதம் என்பது ஓய்வு எடுப்பதற்காகவும் சோம்பேறித்தனமாக இருப்பதற்காகவும் உள்ள மாதம் இல்லை என்பதை பிள்ளைகளுக்கு உணர்த்துங்கள். மாறாக இந்த மாதத்தில் மிக அதிகமாக வணக்க வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும், பயனுள்ள நற்செயல்களை செய்ய வேண்டும், அதிகமாக கற்றுக்கொள்ள வேண்டும், நல்ல நூல்களை வாசிக்க வேண்டும் என்பதை பிள்ளைகளுக்கு எடுத்து கூறுங்கள். புத்தகங்களை எடுத்து வாசிப்பதற்கு புத்தகங்களை எடுத்து வாசிப்பதற்கு அதிக விருப்பம் கொள்ளும் அளவிற்கு பிள்ளைகளை பண்படுத்துங்கள். கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்களை மதித்து நடக்க சொல்லுங்கள். இதுவெல்லாம் பிள்ளைகளின் எதிர்கால வாழ்விற்கு வெற்றியை தருவதாகும். மேலும் அவர்களின் வாழ்வில் முன்னேற்ற பாதையில் செல்வ மேலும் அவர்களின் வாழ்வில் முன்னேற்ற பாதையில் இருப்பார்கள். பள்ளிக்கூடங்களும் பல்கலைக்கழகங்களும் மிக அதிகமாக தெரிந்து கொள்வதற்கான கூடாரம் என்பதை அவர்களுக்கு புரிய வையுங்கள்.
கல்வி கூடங்களில் மிகச் சரியானவர்களோடு தொடர்பு ஏற்படுத்தி மிகச்சிறந்த சமூகத்தை உருவாக்க முடியும் என்று சொல்லுங்கள். சரியான கூட்டு முயற்சியின் மூலம் அவர்களின் அறிவை மேம்படுத்திக் கொள்ள முடியும். மேலும் மற்றவர்களோடு சேர்ந்து பழகுவதையும் ஒன்றாக ஒரே அணியாக இயங்கும் குணங்களையும் பெற்றிடுவார்கள். தேசத்தின் நன்மதிப்பை அவர்கள் பாதுகாப்பார்கள். மேலும் இந்த அமீரகத்தின் தனி சிறப்பையும் அவர்கள் பறைசாற்றுவார்கள். யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹ்வின் தூதருக்கும் உங்களை நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத் என்னும் ஈடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியையும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும் சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்களையும் உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு அஷேக் முஹம்மது இப்னு சாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் சாயித், மா மாண்புமிகு ஷேக் மக்தும் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் சாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்தவழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள். அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள். அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.